அதிகாலை ஜெபம். அப்பா பிதாவே, இந்த காலை வேளைக்காக உமக்கு ஸ்தோத்திரம். இந்த புதிய நாளை காண செய்ததற்காக உமக்கு நன்றி. இந்த நாளை எனக்கு ஆசீர்வதித்து தாரும். இந்த நாளிலும் நீ கோடா கோடியாய் பெருகுவாயாக என்று வாக்கு கொடுத்தவரே, உம்மை துதிக்கிறேன் அப்பா. என்னை ஆசீர்வதித்து பலுகி பெருகச் செய்கிற தேவன் நீர். இன்றைய நாளிலும் ஆபிரகாமுக்கு கொடுத்த ஆசீர்வாதங்களை எனக்கும் நீர் கொடுக்கிறதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். நான் ஆசீர்வாதமாக இருப்பதை விரும்புவர் நீர் ஒருவரே. எனக்கு உண்டான எல்லா வித கடன் பிரச்சனைகளிலிருந்தும் விடுதலை தந்து என் கரங்களை ஆசீர்வதித்து அநேகருக்கு கொடுக்கும் கரங்களாக என்னை மாற்றுகிறதற்காக உம்மை துதிக்கிறேன் அப்பா. நான் கால் மிதிக்கும் தேசங்களையெல்லாம் நீர் எனக்கு சுதந்திரமாக தருகிறதற்காக உம்மை துதிக்கிறேன் தகப்பனே. இதுவரையிலும் என்னை பார்த்து ஒன்றுமில்லாதவன் என்று என்னை ஏளனமாக பேசி பரியாசம் பண்ணினவர்களுக்கு முன்பாக நீர் என்னை உயர்த்துகிறதற்காகவும் அவர்களுக்கு முன்பாக என்னை சாட்சியாக நிறுத்துகிறதற்காகவும் உம்மை துதிக்கிறேன் அப்பா. என்னை ஒருபோதும் யாரிடமும் விட்டு கொடுக்காத நல்ல தகப்பனே, என்னுடைய உயர்வை விரும்புகிற தேவன் நீர் ஒருவரே. என்னை தலை குனிய விடாமல் தலை நிமிரச் செய்து என்னை உயர்த்தி ஆசீர்வதிக்கிறதற்காக ஸ்தோத்திரம். நீர் எனக்கு தந்த உம்முடைய வாக்குத்தத்தத்தின்படியே என்னை கோடா கோடியாய் பெருகச் செய்து ஆசீர்வதிக்கிறதற்காக நன்றி தகப்பனே. உம்முடைய நன்மைகளையும் ஆசீர்வாதங்களையும் பெற என்னை அனுதினமும் தகுதிப்படுத்தி அதற்கு பாத்திரவானாக என்னை மாற்றி வழிநடத்தும்படியாக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் ஜெபிக்கிறேன். ஜெபம் கேளும் எங்கள் நல்ல பிதாவே, ஆமீன்.